ranipet மாவட்டம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் புதிதாக பிரிக்கப்பட்ட ஒன்றியங்களில் புதிய பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து ranipet பாரதி நகரில் அமைந்துள்ள மாவட்ட கழக அலுவலகத்தில் அரக்கோணம், sholinghur, நெமிலி, வாலாஜாபேட்டை, திமிரி உள்ளிட்ட ஒன்றியங்களைச் சேர்ந்த புதிய பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள் அனைவரும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்களை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்தும் மாலைகள் அணிவித்தும் வாழ்த்து பெற்றனர். இதில் அரக்கோணம், sholinghur, நெமிலி, வாலாஜாபேட்டை, திமிரி உள்ளிட்ட பல்வேறு ஒன்றியங்களுக்கு புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கழகத்தால் அறிவிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து ranipet மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சருமான திரு ஆர். காந்தி அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இதில் மாவட்ட கழக செயலாளர் ஆர். காந்தி புதிய பொறுப்பாளர்கள் ஒற்றுமையுடன் செயல்பட்டு பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என புதிய பொறுப்பாளர்களை அமைச்சர் ஆர். காந்தி கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan உடனிருந்தார்.